ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. ராசி மண்டலத்தில் 12வதாக இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுக்க எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியும், என்ன விஷயத்துலலாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இது போல் விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயந்தான். ஆனால் அதையும் நம்ம ஜோதிடத்தினுடைய உதவியோடு வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த வரிசையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ உங்களை மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு தமிழ் மாதமுமே சூரியனுடைய பயிற்சியை வைத்து தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ சூரிய பகவான் அப்படின்றவர் நவ கிரகங்களினுடைய தலைவன். அந்த தலைவன் எந்த இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரோ அவரை வைத்து தான் பலன்களானது கணக்கீடு செய்வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சூரியன் சுமார் 30 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடிய ஒரு கிரகம். இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரனின் வீடான கடகத்துக்கு வந்து போக போகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் தமிழ் மாதமான 4வது மாதம் ஆடி மாதம் வந்து பிறக்குது. இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு மாதம். அஷ்டலக்ஷ்மியினுடைய சக்தி நிறைந்த ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் ஆடி முதல்ல தொடங்கி ஆடி மாதம் கடைசி வரைக்குமே ஒரு சிறப்பான நாள் தான். ஏன்னா இந்த மாதத்தை அம்மனுக்கே உரிய மாதம் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்தோம் அப்படின்னா அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். ஆடி மாதமானது நிறைவடைந்து ஆடி மாதமானது நேற்று தொடங்கி இருக்குது. ஸோ பொதுவாக ஆடி மாதம் ரொம்பவே சிறப்பான மாதம். அங்கங்கே ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்கள்லையுமே நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் அப்படின்னு ரொம்ப கோலாகலமாக வந்து இருக்க முடியும். அது இல்லாமல் குலதெய்வ வழிபாடு, உறவினர்களுடைய சந்திப்பு அப்படின்னு எல்லா விதமான நல்லதுமே இந்த ஆடி மாதத்தில் தாங்க நடக்கும். அந்த வகையில் ஆடி பார்த்திங்கன்னா 17/7/2025 18/8/2025 வரைக்குமே இந்த ஆடி மாதம் தான். ஸோ இந்த டைமில் மீனராசினியர்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து கொடுக்க இருக்குது. இதில் இந்த ஆடி மாதத்தில் ஆடி 1 மற்றும் 5ஆம் தேதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த வருடம் பார்த்திங்கன்னா ஆடி 1ஆம் தேதி வந்து வியாழக்கிழமையும் 5ஆம் தேதி வந்து திங்கட்கிழமையும் வந்திருக்கு. ஸோ இதனால் உலகளவில் பார்த்திங்கன்னா மழையினுடைய தாக்கம், வெள்ள பாதிப்பு இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்கா மற்றும் வல்லரசு நாடுகளில் பெருசாக இயற்கை பேரிடர்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. தீ மற்றும் காற்றால் அதிக பாதிப்புகள் இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. ஸோ உலகளவில் பாதிப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுது. ஸோ சூரியனுடைய இந்த மாதத்தில் சூரிய பகவான் கடகராசிக்கு போகக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் கால்நடை வளர்ப்பு, விவசாயம் இதெல்லாம் வந்து நல்லாவே இருக்குங்க. ஆனால் அதிகமாக விபத்துக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் வரி சுமை அதிகமாக இருக்கும். இதனால் மக்களும் வந்து சிரமப்படுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாள் தாங்க. ஸோ அம்மனை மனசார வழிபாடு செய்யுங்க. நிறைய பாதிப்புகள் குறையிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் தான் கை கொடுக்க போகுது.
ஆடி மாதம் அஷ்டலட்சுமி கடாட்சம் நிறைந்த மாதம். ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி அப்படின்னு எல்லாமே சிறப்புமிக்க ஒரு நாள் தாங்க. ஸோ இந்த மாதத்தில் நிறைய நல்ல நாள்கள் இருக்குது. கடவுளுடைய ஆசி பரிபூர்ணமாக நிறைந்திருக்கக்கூடியது தான் இந்த ஆடி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆடி மாதம் மீனராசி நேயர்களே உங்களுக்கு பல வகையில் முன்னேற்றங்களானது இருக்க போகுதுங்க. ஏன்னா மீனராசிக்கு உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 4வது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல வந்து விழுது. 10வது இடத்துல விழும் பொழுது தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை இறங்கி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து தாராளமாக செய்யலாம். ஏன்னா நீங்கள் இறங்கி செய்யக்கூடிய விஷயங்கள், முயற்சிகள் அனைத்துமே வெற்றிகளை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு புதுசு புதுசாக நிறைய பதவிகள் வந்து கிடைக்கும். மீனராசியை உடையவங்க அரசியல்வாதிகளில் யாரும் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பதவிகள் பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். நிறைய பதவி மாற்றம் இருக்கும். ஏன்னா 10ல் குரு இருக்கும் பொழுது பதவியானது பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ 10ஆம் பார்வையாக தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாரு. ஸோ பதவிகளில் மாற்றங்கள் உறுதியாக இருக்குது. நிலம், வீடு, சொத்து இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். பண வரவும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்களானது உங்களுக்கு இப்போ கிடைக்கும். சனி பார்த்திங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிட்டாரு. இந்த ஆடி மாதம் முழுக்க சனி வக்ர இயக்கத்தில் தான் இருப்பார். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஏழரை சனியினுடைய ஜென்ம காலகட்டம் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களாகிய உங்களுக்கு ஸோ இது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் சனி வக்ரமாக இருக்க போகிறாரு. ஆடி மாதம் முழுக்கவே வக்ரத்தில் தான் இருப்பார். இனி வரக்கூடிய 138 நாட்களில் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் எதுவும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் இந்த ஆடி மாதம். ஸோ நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம், வேலை, தொழில் இப்படி எல்லாத்துலேயுமே நீங்கள் நல்ல ஒரு வெற்றியை தான் வந்து பார்ப்பீங்க. ஒரு சிலர்லாம் வெளிநாடு போகணும் அப்படின்ற முயற்சிகளில் வந்து இறங்குறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நல்லபடியாகவே முடியும். கவலைப்படாமல் வந்து செய்யலாம். ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலகட்டங்களில் இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் செய்யலாமா, வெளிநாடுலாம் போகலாமா அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஸோ அந்த சனி பகவானை மட்டும் பார்க்கக்கூடாது, மற்ற கிரகங்களும் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கையில வெளிநாடு போகலாமான்னா தாராளமாக மீனராசி நேயர்கள் வந்து போகலாங்க. பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. இந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்களுக்கு சூரியனுடைய பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்தே ஆகணும். ஏன்னா சூரிய பகவான் எங்கே வந்து இருக்கார் அப்படின்றத பொறுத்து தான் இந்த தமிழ் மாதமே. அப்படி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு 5வது வீட்டில் தான் சூரியன் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இதனால் இந்த ராசிக்காரங்க ஒரு சில நேரங்களில் மன குழப்பத்தோடையே வந்து இருப்பாங்க. என்னத்துக்காக அவ்வளோ குழப்பங்கள் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. ஏதாவது ஒரு குழப்பம் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எதையும் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நல்லா ஆழமாக யோசித்து சிந்தித்து வந்து செய்யணுங்க.
நீங்கள் அப்படி ஒரு வேலை செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செய்யறதுக்கெல்லாம் இது வந்து சரியான நேரம் கிடையாது. அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. குறிப்பாக குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் ஏற்படுற மாதிரி இருக்கும். குழந்தைகள் மூலமாக ஏதாவது தகராறுகள்லாம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஆத்திரப்பட்டோ அவசரப்பட்டோ வந்து செய்து முடிக்கக்கூடாது. கண்டிப்பாக பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக அதை தீர்த்தீங்க அப்படின்னா தான் அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு தைரியம் கிடைக்கும். பொறுமையோடு தான் இருக்கணுங்க, அவசரப்பட்டுறாதீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருங்க. சரியான அளவில் சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து மாட்டிக்காதீங்க. ஸோ இந்த டைமில் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக இந்த டைமில் வந்து பார்ப்பீங்க. அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு ஒரு கலவையான முடிவுகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லதாக இருக்க போகிறது கிடையாது. ஒரு சில பாதிப்புகளும் கூடவே தான் இருக்குது. இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய நிலைகள் மற்றும் பயிற்சிகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சில சவால்களையும் ஒரு சில நல்ல வாய்ப்புகளையும் நீங்கள் வந்து பெற போகிறீங்க. தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் மட்டும் கட்டாயமாக நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். குடும்பம் மற்றும் காதல் வாழ்க்கையிலையும் ஒரு சில ஏற்ற இறக்கங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். ஸோ இருந்தாலுமே கூட இல்லற வாழ்க்கையில் இந்த ஏற்ற இறக்கங்களை நம்ம அப்பப்போ சரி பண்ணிக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா பெருசாக வந்து பாதிப்புகளை வந்து ஏற்பட்டுடும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலலாம் மீனராசி நேயர்களே முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த ஏழரை சனி காலகட்டங்கள் முடிகிற வரைக்குமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஸோ வயிறு தொடர்பான பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள், இது மாதிரி உங்களுக்கு அதாவது இடுப்புக்கு கீழே நிறைய பாதிப்புகளானது ஏற்படும். அதனால் அந்த டைம்லலாம் நீங்கள் கொஞ்சம் வந்து கவனமாகவே இருந்துக்கோங்க. மேலும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். பணத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. ஏன்னா அத்தியாவசியத்துக்கு அப்போ கிடைக்காம போயிடும். அனாவசியமான செலவுகளை எல்லாம் குறைக்கிறதுக்கு பாருங்கள். தேவையில்லாத செலவுகள் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு அது ஆபத்தானது தான். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. பணத்தினுடைய சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய இல்லறம், எதிர்காலம் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட தான் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். இந்த காலகட்டங்களில் குடும்பத்தாரோட நீங்கள் நேரத்தை செலவீடு செய்கிறது அவசியம். அவங்களுக்குள்ள என்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட இருக்குது, எதனால் ஏற்படுது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிக்கணும். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் உறுதியாக கிடைக்கும். மீனராசி நேயர்களாகிய நீங்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குள்ளே என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படியெல்லாம் செயல்பட்டால் நீங்கள் சிறப்பாக இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த 15 நாட்களுகளை உங்களுக்கு இஷ்டமான அம்மனை தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது நல்லது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 15 நாட்களுங்கும் பொழுது உங்களுக்கு ஆடி மாதமும் கணக்கில் வந்துருங்க. ஸோ ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம். அதனால் தொடர்ந்து அம்மன் வழிபாடுகள் செய்கிறது நல்லது.
ஆடி வெள்ளிக்கிழமையாக பார்த்து உங்களால் முடிந்த தான தர்மங்களை மற்றவர்களுக்கு வந்து கொடுங்க. அதுவும் இயலாதவர்களுக்கு கொடுக்கறதுக்கு பாருங்கள். இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் தான தர்மங்கள் வந்து செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கங்களானது குறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை மீனராசினியர்கள் வந்து தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.